அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, தூக்கத்தின் ஒழுக்கம் என்ன, தூங்கும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்தான அமல்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே இன்னொரு சகோதரர் கேட்டிருக்காரு, நான் இரவு நேர பணிகள்ல இருக்கிறேன், இரவு நேர டியூட்டில இருக்கிறேன் ஏழு வருஷமா, அதனால இரவில செய்ய வேண்டிய அந்த அமல்களை அந்த காரியங்களை என்னுடைய பகல் நேரத்தில் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறார். உதாரணமா தூங்குற ஒழுக்கம், தூங்குற அதாபு, மனைவியோட செய்ய வேண்டிய ஹக்குகள், கடமைகள், இதெல்லாம் பகல் நேரத்தில் செய்யலாம்னு கேட்கறாங்க. தாராளமா இதுல இரவு நேரம் பகல் நேரம் எந்த வித்தியாசம் இல்லைங்க. நீங்க எப்ப தூங்கினாலும் இந்த சுன்னத்தான முறையில ஃபாலோ பண்ணலாம். அது என்ன முறைகள், சுன்னத்தான முறைகள் அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்காங்க, தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க சில அமல்கள், நல்ல அமல்களை செஞ்சுட்டு படுங்க சொன்னாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஒது செஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம பகல் பூரா டயர்டா இருந்திருப்போம், கொண்டிருப்போம். தூக்கத்தை தூக்கம் என்பது ஒரு இபாதத். அல்லாஹ் சொல்றான், தூக்கம் என்பது ஒரு அடியான் தூங்கும் பொழுது நாம் நினைத்தால் அந்த தூக்கத்திலேயே அவனுடைய உயிரை கைப்பற்றிக் கொள்வோம். கைப்பற்றி கொண்டு நினைத்தால் சில சமயங்களை திரும்ப அனுப்புவோம், நினைத்தால் நம்ம அனுப்பாம அப்படியே கையில வச்சுப்போம் அப்படிங்கிறான். அப்போ தூங்க தூக்கம் என்பது ஒரு சிறு மரணத்தை போன்று. அப்ப அந்த மரண தருவாயில அல்லாஹ் ரப்பல் உயிரை கைப்பற்றுகிறான். கைப்பற்றி அல்லாஹ் நாடுனா அந்த உயிர் திரும்ப வருது நம்ம காலையில முழிக்கும் பொழுது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தூங்கி எழுந்தவன ஓதுற துவா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானி பாதமா அமாத்தனி, என்னை மரணிக்க செய்த பிறகு மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்தானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அப்ப தூக்கம் என்பது ஒரு மரணத்தை போன்று, சிறு மரணத்தை போன்று. அப்ப அந்த மரண தருவாயில நம்ம முறையா ஒது செஞ்சுட்டு வந்து வாய்ப்பு கிடைச்சா ஒரு ரெண்டு ரக்கா தொழுதுக்கலாம். தொழுதுட்டு அன்றைய தினம் நாம் செய்த அமல்கள், அன்னைக்கு நாம என்ன நம்ம நல்ல அமல் செஞ்சோம். இன்னைக்கு காலையில விழிச்சதுல இருந்து தஹஜ்ஜுத் தொழுதமா, அல்ஹம்துலில்லாஹ். தஹஜ்ஜுக்கு அப்புறம் என்ன திக்ருகள் செஞ்சோம், குர்ஆன் ஓதணும், சுபஹ் தொழுதோம், சுபஹ் தொழுதுக்கு அப்புறம் திக்ருகள் செஞ்சோம், குர்ஆன் ஓதணும், வாக்கிங் போனோம், அப்புறம் நண்பர்கள்ட்ட வந்து அரட்டை அடிச்சோம். அரட்டை அடிக்கும் போது என்னென்ன ஆளை பத்தி புறம் பேசணும், என்னென்ன விஷயங்களை போய் பேசணும், இந்தந்த விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களை பேசணும். அதுக்கப்புறம் வேலைக்கு போனோம், வேலையால வியாபாரத்துக்கு போனோம், வியாபாரத்துல நல்லது செஞ்சோம், சதக்கா செஞ்சோம், போய் சொன்னோம். இப்படி நம்ம என்னென்ன நல்லது கெட்டது செஞ்சோமோ எல்லாத்தையும் ஒரு ஆராய்ச்சி பண்ண வேண்டும். காலையிலேருந்து நாம் செஞ்ச நல்ல அமல்கள் அது எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணணும். அதே மாதிரி காலையில நம்ம செஞ்ச பாவங்கள் என்ன, என்னென்ன பாவங்கள் செஞ்சிருக்கிறோம் அது எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணணும். லிஸ்ட் அவுட் பண்ணி நல்லது நிறைய செஞ்சிருக்கோமா, அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் ரப்பல் ஆலமீனே, இதை விட அதிகமா நல்ல அமல்கள் நாளைக்கு செய்யக்கூடிய பாக்கியத்துக்குரிய அல்லாஹ், அல்லாஹ்க்கு சுக்ர் செய்யணும். இல்ல நம்ம ஏதாவது பாவங்கள் செய்யணும், அந்த பாவங்களை அன்னைக்கே தௌபா செஞ்சு அல்லாஹ்ட்ட மன்னிச்சு ரப்பல் ஆலமீனே நாளைய தினம் இது போன்ற பாவங்களை செய்யாம என்ன பாதுகாத்துறியா அல்லாஹ், அன்னன்னைக்கு கணக்கு அன்னன்னைக்கே முடிச்சிட்டோம்டா. சகோதரே, அல்லாஹ் நம்மளை மரணத்தை அனுப்பி நம்மளை அழைக்கும் பொழுது சந்தோஷமா அல்லாஹ்ட்ட போலாம், அல்லாஹ்க்கு முன்னாடி போய் அழகா போய் நிக்கலாம். அதான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, ஹாசிபு கபலன் துஹாசபு, நீங்கள் மறுமையில விசாரிக்கப்படுவதற்கு முன்பாக உங்களை நீங்களே ஒரு முறை விசாரித்துக் கொள்ளுங்கள். அன்னன்னைக்கு கணக்கு அன்னன்னைக்கு செட்டில் பண்ணிடுங்க. இன்னைக்கு நான் செஞ்ச நல்லதெல்லாம் என்ன, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு சுக்ர். நான் செஞ்ச பாவங்கள்லாம் என்ன, யா அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். கயிறு அடுத்து படுங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி அல்ஹம்து சூரா, குல் அல்லாஹ் அஹத், குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ், ஆயத்துல் குர்சி, இந்த சூறாக்கள்லாம் ஓதி, அதே மாதிரி சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை, ஒரு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ், இதை ஓதி உங்களுடைய கையில தூ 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 எச்சி தெரிக்கிற மாதிரி ஃபூ ஃபூண்டு இல்ல தூ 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 அப்படி ஊதி அதை உங்களுடைய உடம்பு முழுவதும் தடவிக்குங்க. ரசூலுல்லாஹி சொல்லி தரவிட சுன்னத்தான முறைகள் இதெல்லாம். இந்த உடம்பு முழுவதும் தடவிக்கிட்டு வலது பக்கமா சாஞ்ச மாதிரி படுங்க. படுக்கும் பொழுது ரசூலுல்லாஹி சொல்லி கொடுத்த ஒரு அழகான துவா, அல்லாஹும்ம இன்னி வஜ்ஜஹத் வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க. புகாரில வரக்கூடிய சுன்னத்தான திக்ர்கள் துவாக்கள். ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஹத் லஹரி இலைக்க வ அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க. ரப்புல் ஆலமீனே, நான் என்னுடைய முகத்தை உன்னை நோக்கி ஒப்படைத்து விட்டேன், என்னுடைய முதுகை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன். ஃபவ்வல்து அம்ரி இலைக்க, என்னுடைய எல்லா பொறுப்புகளையும் உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன். லா மல்ஜ வலா மன்ஜ மின்க இல்லா இலைக்க, ஒதுங்கும் இடமோ சேரும் இடமோ உன்னை தவிர எங்குமே இல்லை. அந்த துவா அழகான துவா, புகாரில் இருக்கிற துவா. அந்த துவாவை சொல்லி அல்லாஹும்ம இன்னி வஜ்ஜஹத் வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஹத் லஹரி இலைக்க வ அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக்க ஆமன்து பி கிதாபிக அல்லதி அன்சல்த வ பி நபியிக அல்லதி அர்சல்த. யா அல்லாஹ், நீ இறக்கி வைத்த வேதத்தையும் ஈமான் கொண்டேன், நீ அனுப்பி வைத்த நபியையும் ஈமான் கொண்டேன் அப்படின்னு இந்த துவாவை ஓதி ஒருவர் படுப்பாரையானால் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அந்த இரவிலே அவர் மரணிப்பாரையானால் அவர் ஈமானோடு மரணித்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். அவர் கண் விழித்து எழுப்ப எழுவா எழுவாரையானால் ஈமானோடு எழுந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப அந்த இதுதாங்க தூக்கத்துடைய முறைகள், ஒழுக்கம். இடது பக்கமா சாஞ்ச மாதிரி படுக்கணும். சரி, தூங்கிக்கிட்டு இருக்கோம், இரவுல கெட்ட கனவு வந்துருச்சு, ஏதாவது பயமுறுத்துற மாதிரி கனவு வச்சு முழிச்சிட்டோம், என்ன பண்ணணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மூணு முறை இடது பக்கமா துப்புங்க. து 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 மூணு முறை துப்பிட்டு உங்களுடைய படுக்கையினுடைய பொசிஷனை கொஞ்சம் மாத்திக்கங்க. இப்படி படுத்திருந்தா இப்படி படுங்க, நிமிர்ந்து படுத்திருந்தா திரும்பி படுங்க, அல்ல சாஞ்சி படுத்திருந்தா இப்படி படுங்க, ஏதாவது உங்களுடைய படுக்கையுடைய முறையை கொஞ்சம் மாத்திக்கங்க அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது, எந்த காரணத்தை கொண்டும் குப்புற படுப்பது ஷைத்தானுடைய படுக்கைங்கிறாங்க. சில பேர் குப்புற படுத்தா தூக்கமே வரும், பெரிய தவறு அது. ஆண்கள் குப்புறப்படுப்பது பெரும் பாவம். ரசூலுல்லாஹி சொல்றாங்க ஷைத்தானுடைய படுக்கைங்கிறாங்க. ஒரு ரசூலுல்லாஹ் ஒரு முறை பள்ளிவாசலுக்கு வராங்க, ஒரு சஹாபி குப்புறப்படுத்திருக்கிறாங்க. ஒரு சஹாபிட்ட சொல்றாங்க, ஷைத்தானுடைய படுக்கையை பார்க்க விரும்புபவர்கள் இதை பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த சஹாபி எழுப்பி நேரப்படு அப்படின்றாங்க. சோ அப்ப அந்த அடிப்படையில குப்புறப்படுப்பது கூடாது, ரசூலுல்லாஹி வன்மையா கண்டிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தூக்கத்துடைய ஒழுக்கங்கள். அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் எழுந்திருச்சு முடிச்ச உடனே அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாத மா அமாத்தனா இலைஹி நுஷூர், எங்களை மரணித்த பிறகு உயிரை கொடுத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் சொல்லி நீங்க லா இலாஹ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமா சொல்லலாம் சொல்லிக்கலாம். அதே மாதிரி தஹஜ்ஜுதுக்கு எழுந்திருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான துஆ சொல்லி கொடுத்தாங்க, அந்த துஆ சொல்லலாம். இதெல்லாம் தூக்கத்திலே ஒழுக்கங்கள். இந்த முறைப்படி நீங்கள் படுப்பீர்களானால் நீங்கள் தூங்கக்கூடிய தூக்கமும் இன்ஷா அல்லாஹ் இபாதத்தா இருக்கும். அதை விட்டுட்டு அந்த முசீபத்து பிடிச்ச டிவியை பார்த்துக்கிட்டு, அந்த டான்ஸை பார்த்துக்கிட்டு, அந்த ஆபாசத்தை பார்த்துக்கிட்டு, அவருடைய அங்க அசைவுகளை பார்த்துக்கிட்டு அப்படியே தூங்குனா அப்புறம் மறுநாள் காலையில வந்து அஜரத்தை போட்டு உயிரை வாங்க வேண்டியது. அஜரத் என் கனவுல பேய் பேயா வருது. பின்ன இந்த மாதிரி தூங்குனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகா அலைஹிஸ்ஸலாம் கனவுல வருவாங்க, பேய் பிசாசு தான் வரும் கனவுல. அப்புறம் எங்களுக்கு அந்த கனவு வருது, இந்த கனவு வருது, கெட்ட கனவு வருது, அதுக்கு என்ன மருந்து, இதுக்கு என்ன என்ன மருந்து? ஒரே மருந்து, டிவி பார்க்காம முசீபத்து இல்லாம ஒழுங்கா. இதுல வேற அந்த டிவில வேற டைமர், ஸ்லீப்பர் டைமர் வச்சுட்டு அரை மணி நேரம் கழிச்சு தானா டிவி ஆஃப் ஆயிரணும், இவரு தானா ஆஃப் ஆயிரணும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து சரியா ஷரியத்துடைய முறையல்ல, ரசூலுல்லாஹி சொல்லி கொடுத்த சுன்னத்தான முறையல்ல. இதற்கு மாற்றமா முறையா தூங்குங்க, உங்களுடைய தூக்கத்தை ரப்புல் ஆலமீன் இபாதத்தா ஆக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ்.